வக்ரதுண்ட மகாகாய கோட்டி சூரிய சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த வர இருக்கிற திருவாதிரை தினத்தை முன்னிட்டு நம்ம கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி சிவபெருமானை பற்றி சிந்திக்க இருக்கோம். மாசங்கள்ல மார்கழி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம். பகவத்கீதையிலே பகவான் தான் மாசங்கள்ல மார்கழி மாசம் இருக்கிறதா சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட இந்த தனுர் மாசத்துல ரெண்டு விசேஷமான தினங்கள் வர்றது. ஒன்று வைகுண்ட ஏகாதசி, மற்றொன்று திருவாதிரை. இந்த திருவாதிரை தினம் அப்படிங்கிறது ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவரா அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்து வியாக்ரபாத மகரிஷியோட தபம் பண்ணி சிவபெருமானோடு ஆனந்த தாண்டவத்தை தர்ஷனம் பண்ணின ஒரு நாளா கருதப்படுறது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. அது எப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்லேயே 27 நட்சத்திரங்களுக்கு 27 பேர் இருக்கு இல்லையா? அதுல திருவாதிரை சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரைக்கும் அதே போல் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அந்த திரு அப்படிங்கிறது சேர்த்து சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு. அதனால இந்த திருவாதிரை திருவோணம் இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான நட்சத்திரங்கள். அதுல இந்த சிவபெருமானுக்கு மிக உகந்த நட்சத்திரமா இந்த திருவாதிரை நட்சத்திரம் கருதப்படுறது. திருவாதிரை அப்படின்னு சொன்னாலே நமக்கு மனசுல வரக்கூடியது ரெண்டு கோவில். ஒன்று சிதம்பரம், இன்னொன்று உத்தரகோஷ மங்கை. இன்னைக்கு நம்ம இந்த உபன்யாசத்துல இந்த திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இதுக்கும் சிதம்பரத்துக்கும் உத்தரகோஷ மங்கைக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பார்க்க இருக்கோம். அதே நேரத்துல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஒரியான் கான்ஸ்டலேஷன் அப்படிங்கிற அந்த கான்ஸ்டலேஷன், அந்த நட்சத்திர மண்டலத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு இங்கிலீஷ்ல த ஹண்டர், அந்த கான்ஸ்டலேஷனுக்கு இங்கிலீஷ்ல த ஹண்டர் அப்படிங்கிற பேர் இருக்கு. சிவபெருமானுக்கும் ஹண்டர் அப்படிங்கிற பேர் இருக்கு. சம்ஸ்கிருதத்துல கிராத மூர்த்தி அப்படிங்கிற ஒரு ரூபத்துல சிவபெருமாள் வந்து அர்ஜுனனோட சண்டை போட்டதா மகாபாரதத்துல குறிப்பு இருக்கு. அதனால த ஹண்டர்னு சொன்னாலும் திருவாதிரை நட்சத்திரம்னு சொன்னாலும் இது அனைத்துமே சிவபெருமானோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்தது இந்த சிதம்பரத்துல சேந்தனார் அப்படின்னு ஒரு நாயனார் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் மரம் வெட்டி அதுல வரக்கூடிய வருமானத்துல தன்னோட ஜீவனை நடத்தின்னு இருந்தார். இவர் அவருக்கு ஒரு தர்மம் வச்சுட்டு இருந்தார். அந்த தர்மம் என்னன்னா, யாராவது ஒரு சிவன் அடியாருக்கு தினந்தோறும் அன்னம் பாலிப்பது அப்படின்னு ஒரு மிக உன்னதமான ஒரு தர்மத்தை வச்சுட்டு இருந்தார். அந்த தர்மத்துல அவர் ரொம்ப உறுதியாகவும் இருந்தார். அப்படி பல நாட்கள் போய்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் சிவபெருமான் அந்த சேந்தனாரை சோதிக்கிறதுக்கு முற்பட்டார். அன்னைக்கு பயங்கர மழை, அவர் வெட்டின எந்த விறகுமே காயலை, அதனால அவருக்கு எந்த வியாபாரமும் நடக்கல. இந்த காரணத்தினால சேந்தனார் நாயனாருக்கு அன்றைக்கு சம்பாத்தியம் இல்லாததால் ஒரு சிவனடியார் வந்தா அவருக்கு எப்படி அன்னம் பாலிப்பது அப்படிங்கிறத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு இருந்த நேரத்துல சிவபெருமானே ஒரு அடியார் ரூபத்துல ஆத்துக்கு வந்தார். அந்த நேரத்துல அவர் ஆத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் அரிசி மாவும் வெல்லமும் கலந்து ஒரு களி செஞ்சு அந்த களியை வந்து அந்த சிவனடியாருக்கு கொடுக்க, சிவனடியார் கிளம்பும் பொழுது அந்த களியை அவருக்கு கொஞ்சம் கட்டி கையிலையும் கொடுத்தார். இப்படி சேந்தனார் நாயனார் அன்னைக்கு ஒரு சிவனடியாருக்கு அன்னம் பாலிப்பதுங்கிற தர்மத்தை அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வச்சு அவர் அன்னைக்கு செய்தார். அந்த தர்மத்தை நிறைவேற்றினார். இப்போ இந்த கதை இங்க நடந்துட்டே இருக்கும் பொழுது சிதம்பரம் கோவில்ல நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சோழ தேசத்து மன்னர்கள் அனைவருக்கும் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய பஞ்சாட்சர படியில உட்கார வச்சுதான் மகுடாபிஷேகமே பண்ணுவா. அப்பேற்பட்ட சோழ மன்னர்கள் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் மேல பயங்கர அதீத பக்தியோட இருந்தார். அப்படி ஒரு மன்னர் அந்த கோவில்ல அந்த பூஜை வேளையில பகவானோட சிலம்பொலி அவருக்கு கேட்குமா. என்னைக்கு இந்த சிவனடியார் ரூபத்துல பகவான் வந்து சேந்தனார் ஆத்துக்கு போயிருந்தாரோ அன்னைக்கு அவருக்கு அந்த சிலம்பொலி கேட்கல. அதனால ரொம்ப வருத்தப்பட்டார். இன்னைக்கு ஏன் சிலம்பொலி கேட்கல, பகவான் அன்னைக்கு நடந்த பூஜையை ஏத்துக்கலையா? இந்த வருத்தத்தோடயே அவர் தூங்கும் பொழுது ஸ்வப்னத்துல பகவான் அவருக்கு தர்சனம் கொடுத்து இந்த மாதிரி சேந்தனாரோட ஆத்துக்கு போய் அவரோட நெய்வேத்தியத்தை ஸ்வீகாரம் பண்ணிக்கிறதுக்காக சென்றிருந்ததுனாலதான் உனக்கு அந்த சிலம்பொலி கேட்கலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து மன்னருக்கு சொல்ல, சேந்தனார் தன்னிடம் கட்டி கொடுத்து விட்ட அந்த பிரசாதமானது கோவிலை திறந்து பார்த்தா சன்னதியில இருக்குங்கிறதையும் சொன்னார். அடுத்த நாள் காலையில் மன்னர் வந்து கோவிலோட அந்த நடையை திறந்து பார்க்கும் பொழுது சேந்தனார் சமர்ப்பணம் பண்ண அந்த புட்டு, அதாவது அந்த களி அந்த கோவிலுக்குள்ள இருந்ததை பார்த்து எல்லாரும் அதிசயமுற்றார்கள். அதனாலேயே இந்த என்னைக்கு இந்த தரிசனம் கிடைச்சதோ அதுவும் ஒரு திருவாதிரை தினம், மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை தினம் அப்படிங்கிற காரணத்தினால தமிழகம் மற்றும் கேரளத்துல இந்த திருவாதிரைக்கு களி செஞ்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது திருவாதிரை களி அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமா இருக்கு. அதே நேரத்துல கேரளால 2 திருவாதிரை களி ரொம்ப விசேஷம். ஒன்று சாப்பிட்ற திருவாதிரை களி, மற்றொன்று நடனம் ஆடுவார்கள். கேரளத்துல இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் எல்லாம் இந்த திருவாதிரை தினத்துல ஒரு விளக்கை ஏத்தி வச்சு தச புஷ்பங்களை தலையில சூடிண்டு தன் ஆத்துக்காரரோட நலனை கருதி ஒரு நிருத்தியம் பண்ணுவார்கள். அந்த நிருத்தியத்துக்கு திருவாதிரை களினே பேரு. அந்த நிருத்தியம் பண்ணி அன்னைக்கு பார்வதி பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்றது கேரளால ரொம்ப விசேஷம். அதே நேரத்துல கேரள சம்பிரதாயத்துல சிவசக்தி ஐக்கியம் இந்த திருவாதிரை தினத்துல தான் ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்பேற்பட்ட இந்த மகோன்னதமான திருவாதிரையை ஒட்டி ஒரு முக்கியமான கோவில் இருக்கு கேரளால. அந்த கோவில் பேரு திருவைராணி குளம் அப்படின்னு இருக்கு. இது ஆலுவா மாவட்டத்துல இருக்கு. திருச்சூர்லேருந்து எர்ணாகுளம் போற வழியில ஆலுவாங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த திருவைராணி குளம்ங்கிற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தேன்னா, அங்க ஒரு பார்வதி தேவிக்கு அங்க ஒரு சன்னதி இருக்கு. அந்த சன்னதி வருஷம் பூரா இந்த திருவாதிரை அன்னைக்கு திறந்து அன்னையிலேருந்து 12 தினம் மட்டுமே அந்த சன்னதி திறந்திருக்கும். அது பின்னாடி ஒரு விசேஷமான ஒரு கதை இருக்கு. திருவைராணி குளத்துல பல காலங்கள் முன்னால் அம்பாளே தன் கையால பகவானுக்கு பாஜகம் பண்ணிட்டு இருந்தா. இப்படி அந்த மடப்பள்ளின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம், கேரளத்துல அது திடப்பள்ளின்னு சொல்லுவா. அந்த இடத்துல அந்த நைவேத்தியங்கள் எல்லாம் நேரா நேரத்துக்கு செஞ்சு அம்பாள் அங்க வச்சுடுவா. அதை எடுத்து தான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருந்தா. யாரோ ஒருத்தர் தன்னுடைய ஆர்வக்கோளாறு காரணமாக அங்க அம்பாள் தான் சமைக்கிறாளா அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு அந்த திடப்பள்ளி, அதாவது அந்த மடப்பள்ளிக்குள்ள எட்டி பார்த்த காரணத்தினால அம்பாள் ரொம்ப வருத்தப்பட்டுண்டா. இந்த ரகசியம் வெளியில தெரிய வந்துட்டுங்கிறது அவளுக்கு ரொம்ப சங்கடமா போயிடுத்து. அதனால தன்னுடைய சாநித்தியம் இந்த ஆருத்ராலேருந்து ஆரம்பிச்சு 12 நாள் மட்டுமே அங்கே இருக்கும். அதனால அந்த 12 நாள் மட்டும் அந்த கோவில் திறந்து அங்க பூஜைகள் நடக்கிறது. இது திருவைராணி குளத்தை பத்தின ஒரு தகவல். அடுத்ததாக ரொம்ப விசேஷமா நம்ம வந்து இந்த திருவாதிரை அன்னைக்கு உத்தரகோஷ மங்கை அந்த கோவிலை நம்ம யாராலையும் மார்கழி மாசம் ஆருத்ரா வந்துட்டா நம்மளால மறக்க முடியாது. உத்தரகோஷம் மங்கையில 28 ஆகமங்களை பகவான் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணினார் ரகசியமா. அதனாலதான் அந்த ஊருக்கு பேரே உத்தரகோஷம் மங்கை. அங்க இருக்கக்கூடிய மரகத நடராஜ திருமேனி ரொம்ப விசேஷம். அந்த மரகத நடராஜ திருமேனி எப்படி வந்ததுங்கிறத பேர்லயும் ஒரு கதை இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல தான் இந்த உத்தரகோஷ மங்கை க்ஷேத்திரம் இருக்கு. இந்த உத்தரகோஷ மங்கை க்ஷேத்திரத்துல நடராஜரோட விக்கிரகம் வந்ததற்கு பின்னாடி ஒரு கதை இவ்வாறு கூறப்பட்டிருக்கு. அது என்னன்னா, மரைக்கர் அப்படின்னு இஸ்லாமியர்கள்ல ஒரு வகுப்பு இருக்கா. அவ படகோட்டுவா, சிலவா மீனவர்களாக இருப்பா. அந்த மரைக்கர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் ஒரு நாளைக்கு கடலுக்கு மீன் பிடிக்க சென்றிருந்தார். அவர் மீன் பிடிக்க சென்றிருந்த நேரத்துல ஒரு சூறாவளி ஏற்பட்டது. அதனால படகு திசை மாறி வேற வழியா இழுத்து சென்று அங்க ஒரு பெரிய பாறையில மோத, அந்த பாறையிலேருந்து ஒரு துண்டு இந்த படகுல விழுந்து எப்படியோ பகவத் கிருபையில அவர் வந்து கரைக்கு வந்து சேர்ந்தார். கரைக்கு வந்து சேர்ந்த பொழுது அவரோட படகுல இந்த பாறையோட ஒரு துண்டும் கடந்தது. அந்த பாறையோட துண்டு கொஞ்சம் பெரிய உருவத்துல இருந்த காரணத்தால் அவர் அவரோட வீட்டுல ஒரு படிக்கட்டா போட்டு வச்சிருந்தார். இப்ப இதுல நம்ம ரொம்ப விசேஷமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எந்த பாரத தேசத்துல முகலாயர்களோட படையெடுப்பின் காரணமாக பல கோவில்கள் அழிக்கப்பட்டு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூர்த்திகளை எடுத்து கொண்டு போய் இவர்களுடைய மாளிகையில் படிக்கட்டாக போட்டார்களோ, அதே சமூகத்தை சார்ந்த மரைக்கர்ங்கிற ஒரு உபவிபாகத்தை சார்ந்த ஒரு ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய பிரஜை அவர் வீட்டில் இருந்த அந்த கல் நாளடைவில் அதுல இருக்கிற பாசியெல்லாம் நகர்ந்து சூரிய ஒளி படும்போது பச்சை பச்சேர்னு மினித்து. அப்ப அந்த மரைக்கருக்கு தோணித்து இது ஏதோ ஒரு விசேஷமான கல்லாக தான் இருக்கணும். அதனால அந்த கல்லை கொண்டு போய் அந்த ராமநாதபுரம் மகாராஜாட்ட காமிக்க, ராமநாதபுரம் மகாராஜா அது மரகத கல்லுன்னு கண்டுபிடிக்க, அந்த மரைக்கருக்கு சம்மானங்களை நல்கி அந்த கல்லை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அவருக்கு அந்த கல்லில் ஒரு நடராஜர் சிலை செய்து பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது அவருடைய திருவுள்ளமாக இருந்தது. அதன் காரணமாக ராஜா பல்வேறு ஸ்தபதிகளிடம் இதை குறித்து ஆலோசித்தார். ஆனா அவ்வளோ பெரிய மரகத சிலையில இதுவரைக்கும் யாருமே ஒரு பிம்பத்தை வடிக்காத காரணத்தினால யாருமே முன்வரல. இவர் உத்தரகோஷ மங்கையில போய் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறத அங்க சண்முக வடிவேலர் அப்படிங்கிற ஒரு ஸ்தபதி, அவர் பெரிய சித்த புருஷர், அவர் வந்து தான் இந்த வேலையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த வேலையை ராஜா கிட்ட ஒப்பந்தம் பெற்று அந்த வேலையை செய்தார். 5.5 அடியில நடராஜர், 1.5 அடியில வந்து பீட்டம், அப்பேற்பட்ட ஒரு நடராஜரை செஞ்சு அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அந்த நடராஜருக்கு வருஷம் பூரா அவருடைய திருமேனிக்கு எந்த கேடுபாடும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்தால் சந்தன காப்பு சார்த்தப்பட்டிருக்கும். அந்த சந்தன காப்பை இந்த மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் என்று கலைந்து நடராஜரோட நிஜரூப தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. அப்பேற்பட்ட இந்த ஆருத்ரா திருநாள்ல, திருவாதிரை திருநாள்ல இந்த திருவாதிரை களியை வந்து நம்ம வீட்டில் பகவானுக்கு பாஜகம் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பகவானோட கிருபையை நம்ம எல்லாரும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். பகவான் நமக்கு எல்லாருக்கும் பரிபூர்ண கிருபையை பண்ணட்டும். நமஸ்காரம். ஹரி ஓம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.